சண்முகம் அவர்களை நிறைவாக நம்மிடையே எழுச்சியுரை ஆற்றவிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் அதன் தளபதி அவர்களின் நம்பிக்கைக்குரிய சகோதரருமான பெரு வைத்திற்குரிய அண்ணன் புரட்சி புயல் வைகோ அவர்களை இந்த நிகழ்வில் பங்கேற்ற இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ அவர்களே வழக்குரைஞர் அப்புன் அவர்கள உஷாராணி அவர்கள தேவ ஞான முதல்வன் அவர்கள மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களே திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எஸ் ஐ ஆர் என்கிற வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கை சிறப்பு தீவிர நடவடிக்கை நாடு முழுவதும் இன்றைக்கு பெரிய அளவில் விவாதிக்கப்படுகிற ஒன்றாக உள்ளது இந்தியாவிலேயே முதன் முதலாக இதனை விவாதிப்பதற்கென்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்தான் எல்லோரும் வாருங்கள் இது குறித்து கலந்தாய்வு செய்வோம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இதனை தடுக்க முயற்சிப்போம் என்று வழிகாட்டியவர் நம்முடைய தளபதி அவர்கள் அது போதாது நீதிமன்ற நடவடிக்கையை தாண்டி மக்கள் போராட்டமாகவும் இது பரிணமிக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு லட்சக்கணக்கானோர் பங்கேற்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஒருங்கிணைக்க பெற்று ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தளத்திலே மக்களோடு நின்று போராட வேண்டும் என்பதற்காக வழிகாட்டுதலையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார் அந்த அடிப்படையிலே இன்றைக்கு மத முற்போக்கு கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னெடுப்பில தமிழகம் தழுத அளவில் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் நாம் பங்கேற்று வருகிறோம் அண்ணன் சேகர்பாபு அவர்களுடைய முன்முயற்சியில் இன்றைக்கு இந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்று உரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன் தோழர்களே வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது நாம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் சந்தித்து வருகிற நடவடிக்கைதான் புதிதாக வாக்காளர்களை சேர்ப்பது இறந்து போனவர்களின் பெயர்களை பட்டியலில் இருந்து நீக்குவது மாவட்டம் விட்டு மாவட்டம் புலம்பெயர்ந்தவர்களின் பெயர்களை நீக்குவது தவறுதலாக பெயர்கள் பிழையோடு பதிவாகி இருந்தால் அந்த பிழைகளை திருத்தம் செய்வது என்கிற நடவடிக்கை அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டே வருகிறது தேர்தல் நடக்கும் நாடாளுமன்ற பொது தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற பொது தேர்தலாக இருந்தாலும் இந்த வாக்காளர் பட்டியல் சீராய்வு என்பது அவ்வப்போது நடைபெற்று வருகிற ஒன்றுதான் இது நமக்கு தெரிந்த உண்மை தேர்தல் அல்லாத காலத்திலும் நடக்கும் அதிகாரிகள் அதை செய்வார்கள் தேர்தலுக்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்காது ஆனால் வாக்காளர்கள் இருக்கிறார்களா அவர்கள் புலம்பெயர்ந்து விட்டார்களா இறந்து விட்டார்களா என்று ஆய்வு செய்கிற நடவடிக்கை அதை ஆங்கிலத்திலே இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லுகிறார்கள் அது தேர்தல் நடைபெறும் காலத்தில் இருக்காது எப்போது வேண்டுமானாலும் செய்வார்கள் தேர்தலுக்கு முன்பு நடப்பது சம்மரி ரிவிஷன் என்று சொல்வார்கள் அது கட்டாயம் நடந்தாக வேண்டும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் நடக்கும் எனவே இதற்கும் இப்போது நாம் எதிர்க்கிற இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீவிர சீராய்வு என்பதற்கும் என்ன வேறுபாடு என்றால் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது இந்த வேலை திட்டம் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலை திட்டம் இல்லை தேர்தலுக்கு தேர்தல் சிறப்பாக சீராய்வு செய்வது தேர்தல் ஆணையத்தின் கடமை ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் என்பது முழுக்க முழுக்க நம்முடைய குடியுரிமையை ஆய்வு செய்கிற நடவடிக்கை இவன் உண்மையிலேயே இந்த நாட்டை சார்ந்தவன் தானா இந்த மண்ணின் குடிமகன் தானா இவன் குடியுரிமை பெற்ற ஒரு வாக்காளரா என்று ஆய்வு செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு மறைமுக செயல் திட்டம் சட்டம் வந்தது கொரோனா டைமில் எதிர்த்து போராட்டம் நடத்தினோம் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குடியுரிமை திருத்த சட்டம் அதனை எதிர்த்து நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நாம் அதனை கடுமையாக எதிர்த்தோம் ஆனால் கொரோனா நேரத்தில் அந்த போராட்டம் சிதறி போனது சிதைந்து போனது அதை தொடர்ந்து முன்னெடுக்க முடியவில்லை சட்டங்கள் நிறைவேறிவிட்டன அந்த சிஐஏ என்கிற சட்டத்தை அடிப்படையாக கொண்டு நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் தேசிய மக்கள் தொகை பதிவேடு நேஷனல் சிட்டிசன்ஷிப் குடிமக்கள் தேசிய பேரேடு இந்த இரண்டையும் உருவாக்குவது என்கிற சட்டம் இதை நாம் அனைவரும் அரசியல் களத்தில் இருக்கிற அனைவரும் அறிந்திருக்க வேண்டும் புரிந்திருக்க வேண்டும் இதிலே நமக்கு ஒரு தெளிவு தேவைப்படுகிறது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் அவர்களுடைய இறுதி இலக்கை நிறைவேற்றுவதற்காக முன்னெடுக்கிற பல்வேறு முயற்சிகளுள் மிக முக்கியமானது இந்தியாவில் இருக்கிற மக்கள் அனைவரையும் குடிமக்களாக ஏற்றுக்கொள்ள முடியாது அனைவருக்கும் வாக்களிக்கிற உரிமையை வழங்கக்கூடாது இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் யாரோ அவர்களை முதலில் அடையாளம் காண்பது இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களை அடையாளம் காண்பது என்கிற பெயரில் அயல்நாட்டவர்களை நாட்டவர்களை வெளியேற்றுகிறோம் குடியுரிமை பட்டியலில் இருந்தும் வாக்காளர் பட்டியலில் இருந்தும் அவர்களை வெளியேற்றுவது தமிழ்நாட்டுக்குள்ள அயல் நாட்டவர்கள் ஈழத்தமிழர்கள் மட்டும்தான் ஆனால் வடகிழக்கு மாநிலங்களில் பங்களாதேஷில் இருந்தும் பிற மாநிலங்களில் இருந்தும் சீனா போன்ற அண்டை மாநில நாடுகளில் இருந்தும் நிறைய புலம்பெயர்ந்தவர்கள் வந்து தங்குகிறார்கள் பாகிஸ்தானில் இருந்தும் பஞ்சாப் குஜராத் போன்ற அந்த அண்டை பகுதிகளில் வந்து குடியேறி இருக்கிறார்கள் ஆகவே பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற வேண்டும் பங்களாதேசியர்களை வெளியேற்ற வேண்டும் சீனர்களை வெளியேற்ற வேண்டும் அல்லது அவர்களுக்கான குடி உரிமைகளை ஆய்வு செய்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வாக்குரிமைகளை பறிக்க வேண்டும் இது அவருடைய நோக்கம் இதுல நாம் வந்து குற்றம் சொல்ல விரும்பவில்லை இப்படி செய்வதை நாம் தவறு என்றும் சொல்லவில்லை ஆனால் அது என்ன நோக்கத்திற்காக செய்யப்படுகிறது யார் எங்கே வந்து குடியேறினாலும் கூட குடியேறியவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்க வேண்டும் என்பது அரசின் கடமை அவர்கள் குடியிருக்கிற மனைக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்பது அரசின் கடமை அவர்கள் வசிக்கிற பகுதியிலே மின் இணைப்பு தர வேண்டும் என்பது அரசின் கடமை அவர்கள் வசிக்கிற பகுதி ஆக்கிரமிப்பு பகுதியாக இருந்தாலும் கூட பட்டா இல்லாத பகுதியாக இருந்தாலும் கூட நீர்நிலையாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு குடிநீர் இணைப்பு தர வேண்டும் என்பது அரசின் கடமை எனவே ரேஷன் கார்டு ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி இதுவெல்லாம் ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் தரப்படும் வெளிநாடுகளில் இருந்து வந்து குடியேறியவர்களுக்கும் தரப்படும் எனவே நீ இந்த நடவடிக்கை எஸ்ஐஆர் நடவடிக்கையில் பழைய ஓட்டர் ஐடி செல்லாது ஆதார் கார்டு செல்லாது ரேஷன் கார்டு செல்லாது அது அரசாங்கத்தை நீ போய் குடியேறா உனக்கு போட்டு கொடுத்துருவாங்க அது கொடுத்துதான் ஆகணும் ஒருத்தன் குடி குடியிருக்கிறான் ஒரு தேசத்துக்குள்ள குடியிருக்கிறான்னா அவனுடைய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உள்ளது இது வந்து பரம்போக்கடம் இதுல நீ வந்து வீடு கட்டி இருக்கிற உனக்கு நான் மின்னணைப்பு தர முடியாது என்று அரசாங்கத்தால் சொல்ல முடியாது இது புறம்போக்கு இடம் நீ ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற உன்னை எந்த நேரத்தில் வேணாலும் நாங்கள் வெக்கேற்றணும் வெளியேற்றுவோம் அதனால உனக்கு வந்து குடிநீர் இணைப்பு தர முடியாது ரேஷன் கார்டு தர முடியாது என்று அரசாங்கத்தால் சொல்ல முடியாது தான் ஆக வேண்டும் எனவே அப்படி வைத்திருக்கிற இந்த ஆதார் அட்டைகளை ரேஷன் அட்டைகளை வாக்காளர் அட்டைகளையும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இவர்கள் சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால் இதை வைத்து எங்களால் குடியுரிமையை நீங்கள் இந்த மண்ணின் குடிமகன் தான் என்கிற அடையாளத்தை எங்களால் உறுதிப்படுத்த முடியாது ஆகவே குடியுரிமையை உறுதிப்படுத்துவது யார் குடிமகன் என்பதை உறுதிப்படுத்துவது இதுதான் இன்றைக்கு பிஜேபியினுடைய செயல் திட்டம் பிஜேபியின் செயல் திட்டம் என்பதை விட செயல் திட்டம் சரி இதை வைத்து செய்ய வேண்டும் இதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டா எலெக்ஷன் கமிஷன் இந்தியா என்பது சட்டத்தின் கீழ் இயங்குகிற ஒரு நிறுவனம் அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது அந்த சட்டத்தின்படி வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்து அதை முழுமை செய்ததும் தேர்தலை நடத்தி கொடுத்து யார் யார் வெற்றி பெற்றார்கள் என்று அறிவிப்பதும் தான் அவர்கள் வேலை அரசியல் கட்சியை பதிவு செய்ய கூடிய கடமை அதற்கு இருக்கிறது யாரும் போய் மாநில கட்சி அல்லது தேசிய கட்சி என்று அரசியல் கட்சியாக பதிவு செய்து கொள்ளலாம் பதிவு செய்து தருவது பதிவு எண் தருவது அதனுடைய கடமை அங்கீகாரம் வழங்குவது விதிமுறைகளின்படி அதனுடைய கடமை இதையெல்லாம் செய்வதற்கு இந்திய அரசமைப்பு சட்டமும் அதன் அடிப்படையில் இயற்றப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் தான் தேர்தல் ஆணையத்திற்கு வழிகாட்டுகின்றன ஆனால் இந்த எஸ்ஐ ஆர் என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படியால் நடைபெறுகிறது இல்லை சிஏஏ சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது சிஐ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கும் என்ன சம்பந்தம் இதைத்தான் நாம் கேள்வி எழுப்புகிறோம் அடிக்கிற வேலையை ஆர் எஸ் எஸ் செய்கிறது நேரடியாக சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்த போகிறோம் என்று சொன்னால் காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட இடதுசாரிகள் உள்ளிட்ட எல்லா எதிர்கட்சிகளும் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் மக்கள் போராட்டத்தை நடத்துவார்கள் ஆகவே நேரடியாக அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தின் மூலம் முயற்சியில் வேண்டும் வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்கிறோம் என்கிற பெயரால் பதினோரு ஆவணங்களை கேட்கிறது இந்த நடைமுறை பற்றி எல்லோரும் சொன்னார்கள் சிக்கலுக்காக நாம் இதை எதிர்க்கவில்லை இதை சரி செய்து விட்டால் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று பொருளாகிவிடும் மழை காலம் அதனால் வேண்டாம் சரி மழை நின்ற பகுதி செய்யலாமா அப்படி என்றால் செய்யலாம் என்று பொருளாகிவிடும் கிறிஸ்துமஸ் காலம் எங்களால் அதில் கவனம் செலுத்த முடியாது என்று சொன்னால் கிறிஸ்துமஸ் முடிந்த பிறகு செய்யலாமா செய்யலாம் என்று பொருளாகிவிடும் அது அல்ல ஒவ்வொரு பி எல்ஓ பூத் லெவல் ஆபீசர் அவங்க போறாங்க அவங்க வீடு வீடா வந்து விண்ணப்பம் கொடுப்பாங்க அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து நான் இந்த நாட்டின் குடிமகன் தான் என்று உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பை நம் தலையில் கட்டுகிறார்கள் இதுக்கு முன்னாடி நீ வந்து ஒரு ரேஷன் கார்டு காட்டினா வாக்காளர் பட்டியலில் உன் பேர் சேர்ந்துடும் அதாவது ஆதார் கார்டு கட்டினா வாக்காளர் பட்டியலில் உன் பேர் சேர்ந்துடும் அட்ரஸ் பேர் அப்பா பேர் வயசு உனக்கு ஒரு ஓட்டர் ஐடி கொடுத்துருவாங்க தேர்தல் நேரத்தில் ஓட்டர் ஐடி எடுத்துட்டு போனால் ஓட்டு போட்டு வந்துடலாம் அவ்வளோதான் ஆனால் இப்போ உங்க அப்பா பெயர் என்ன அல்லது உன் கணவர் பெயர் என்ன அல்லது உன் மனைவி பெயர் என்ன இவர்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர் மூலம் பதிவாகி இருக்கிற வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்களா அதை கண்டுபிடிச்சு பதிவு பண்ணுறான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க அப்பாவுக்கு அல்லது எங்க அம்மாவுக்கு வாக்காளர் பட்டியலில் என் பேர் இருக்கா இல்லையான்னு நான் செக் பண்ணணும் அதுக்கு வந்து பூத்துலைவர் ஆபீஸர் வந்து உதவி செய்வாங்க நீங்கள் அப்படி செய்யக்கூடிய இடத்துல நெட் வேலை செய்யணும் செல்போன்ல வேலை செய்யலைன்னா செய்ய முடியாது இதுதான் நடைமுறை சிக்கல் அதில் பேர் இல்லைன்னா உன் பேர் சேர்க்க மாட்டாங்க இதெல்லாம் கைட் லைஃப் உச்ச நீதிமன்றத்தில் சொல்கிறான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே அல்லது ரெண்டாயிரத்தி நீ வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் நடத்தினயா நடத்தினாயா என்று கேட்டால் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை சுப்ரீம் கோர்ட் வேணாலா எவ்வளவு ப்ரூவ் பண்ண முடியாது சொல்றான் ஓரலா சொல்றான் நாங்க நடத்துறோம் எஸ்ஐஆர் நடத்துறோம் ரெண்டாயிரத்தி தான் தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு நமக்கு புரிந்தாது அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு தான் எலெக்ஷன் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த எஸ் ஐஆரின் படி அந்த வாக்காளர் பட்டியலில் பெற்றோரின் அல்லது கணவன் அல்லது மனைவியின் பெயர் இடம்பெற்றிருந்தால் அந்த விவரத்தை இந்த விண்ணப்பத்திலே பதிவு செய்ய வேண்டும் அதுக்கு அடுத்து ஒரு பதிமூணு ப ஆவணங்களை சொல்றான் அதுல இந்த மூணு ஆவணங்கள் கிடையாது சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக கண்டித்த பிறகு ஆதார் அட்டையை வேணா சேர்த்துக்கலாம் ஒரு கண்டிஷனோட ஒப்புதல் கொடுத்துருக்கிறான் பிஎல்ஓ வந்து அதை ரிஜெக்ட் பண்ணாலும் பண்ண முடியுங்கிற அதிகாரத்தோட ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளலாம் மறுத்தாலும் மறுக்கலாம் அந்த அதிகாரத்தோடு பன்னெண்டாவது ஆவணமா ஆதார் அட்டை சேர்த்துருக்காங்க இதுல என்ன கேட்கிறான்னு சொன்னா உன்னுடைய அப்பாவோ அல்லது நீயோ இந்த மண்ணின் குடிமகன் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரம் தேவை சொத்து பத்திரம் இருந்தால் அதை காட்ட வேண்டும் அதுக்கு முன்னாடி பதிவாகி இருந்தால் காட்டணும் பதினோரு ஆவணங்களும் அவன் கேட்கிற பதினோரு ஆவணங்களும் ஆதார் அட்டை இல்லாமல் நீ இந்த நாட்டின் குடிமகன்தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான பத்திரங்களையோ அல்லது வேறு ஆவணங்களையோ காட்ட வேண்டும் அவன் இஸ்மெண்ட் தான் இந்த பதினோரு ஆவணங்களை அதை காட்டல நான் பேர் அது இருக்கா இடங்கள் இத இந்துக்களும் பாதிக்கப்படுவார்கள் இஸ்லாமியர்களும் பாதிக்கப்படுவார்கள் யாரும் பாதிக்கப்படுவார்கள் ஆனால் அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை அவனுக்கு தேவை என்ஆர் சி என்ற பெயரேடு நேஷ்னல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டி இந்த தேர்தலில் என்ன நடக்குதுங்கிறத பத்தி தேர்தலில் ஜெயிக்கிறது அது வேற திரும்ப அதுக்கு தனி அது ஓட்டு திருட்டு அது தனி நடவடிக்கை அது தனி நடவடிக்கை ஆனால் அவன் தூய்மைப்படுத்த விரும்புவது முழுமைப்படுத்த விரும்புவது சாதாரண மக்களிடத்தில் இப்ப எங்க அம்மாவுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்தை நான் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும் அவங்களுக்கு அவங்க பிறந்த காலத்தில் எந்த பதிவும் இல்லை அவங்களுக்கு ஜாதகம் கூட எழுதி வைக்கல ஜாதகம் எழுதி வச்சுன்னா கூட அதை ஒரு ஆவணமாக எடுத்துக்கானு தெரியல அந்த பதினோரு ஆவணத்தில் அது இல்லை எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து என்னுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்குது எனக்கு வந்து கார்பரேஷனில் நான் பிறக்கலை அதனால் எந்த ரெக்கார்டும் கிடையாது கிராமத்தில் பிறந்தேன் எனக்கு இருக்கிற ஒரே ஆவணம் ஸ்கூல் எஸ்எஸ்எல்சி புக்கில் இருக்கிறது தான் நான் பிறந்த உண்மையிலே வந்து ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய ரிஜிஸ்டரில் ஜூலை ப பத்துன்னு எழுதி வச்சுருக்கிறாங்க ஜூலை பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அது உண்மையான தேதி இல்லை ஒரு தோராயமாக போட்ட தேதி அது எப்படி போடுவாங்கன்னா அப்படி கையை பிடிச்சி காதை தொட தொட சொல்லுவாங்க இந்த வலது கையை எடுத்து இடது பக்கம் அந்த இடது கையை எடுத்து வலது பக்கம் காதை தொட்டால் இவனுக்கு அஞ்சு வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு தோராயமாக ஒரு மாதத்தை போட்டு ஒரு தேதியை போட்டு அப்போ யார் ஹெட் மாஸ்டர் இருக்காரோ அவர் போடுற தேதி தான் நம்முடைய பிறந்த நாள் அவர் அவர் விருது மாதிரி போடுறாரு அப்படிதான் இருக்கும் இப்போ எனக்கு வந்து பிறந்த தேதிக்கான ஆதாரத்தை காட்ட முடியும் என் தாய்க்கு பிறந்த தேதியை ஆதாரத்தை காட்ட முடியாது ஸ்கூல் சர்டிஃபிகேட் கிடையாது சரி வேற ஏதாவது பார்ப்பற்றி உண்டா எங்கள் பரம்பரையில் யாருக்குமே சுற்றி கிடையாது எனக்கு என் பேர்லையும் கிடையாது எங்கள் அப்பா பேருக்கும் கிடையாது எங்கள் அம்மா பேரும் கிடையாது எங்கள் தாத்தா பேரையும் கிடையாது சும்மா புறம்போக்குள்ள ஒரு பத்துக்கு பத்து குடிச்சியில் தான் எல்லாருமே வாழ்ந்தோம் எங்களுக்கு அதுக்கே பட்டா கிடையாது நீண்ட காலமாக பட்டா இல்லை இப்போ நான் தலை எடுத்த பிறகு தான் பட்டா கொடுத்துருக்காங்க அந்த பட்டாவுக்கான ஆதாரமும் கிடையாது அப்படி பட்டா சீட்டு இந்த வீட்டில் இல்லை தேவையான எடுத்துடலாம் இப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் எந்த பதினோரு ஆவணத்தில் எந்த ஆவணத்தை காட்ட முடியும் அவங்க இந்த ஊரில் தான் பிறந்தாங்க இந்த தேதியில் தான் பிறந்தாங்க அவங்களுக்கு இந்த வயசு என்று ஆதாரத்தை எப்படி என்னால் உறுதிப்படுத்த முடியும் பேர் சேர்க்க முடியாது வாக்காளர் பட்டியல் சேர்க்க முடியாது இந்த ஒரு வாரத்தில் தமிழ்நாட்டில் இருபத்தைந்து சதவீதம் பேருடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இது வாக்காளர்களை பெயர்பட்டு அந்த பட்டியலில் இருந்து பெயர்களை நீக்குவது என்ற நிலையோடு நின்றுவிடவில்லை குடியுரிமையை பறித்து நீ குடிமகனே இல்லை என்ற நிலையை உருவாக்குகிற போது குடிமகனாக இல்லாதவர்களுக்கு எந்த உரிமையும் பெற முடியாது நீ ரிசர்வேஷனை கேட்க முடியாது வேலைவாய்ப்பை கேட்க முடியாது அரசு அகதிகள் ஆக்கப்படுவோம் அமெரிக்கா போன்ற நாடுகளில் நாடுகளை சார்ந்தவர்களை அடைத்து வைப்பதற்கென்று சிறப்பு அகதிகள் முகாம்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் மெக்சிகோல இருந்தும் பல நாடுகளில் இருந்து வந்து குடியேறியவர்களை வாக்காளர்கள் அல்லாதவர்கள் வாக்குரிமை அல்லாதவர்கள் குடியுரிமை அல்லாதவர்கள் என்று தனிமைப்படுத்தி அகதிகள் முகாம்களை அடைத்து வைத்திருக்கிறார்கள் இந்தியாவிலும் வடகிழக்கு மாகாணங்களில் ஒரு சில அசாம் போன்ற மாகாணங்களில் அந்த முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதுக்கான முகாம்களை உருவாக்கி இருக்கிறார்கள் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் அப்படி இந்தியா முழுவதும் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட்டவர்களை குடியுரிமையற்றவர்களாக்கி அவர்களை அகதி முகாம்களில் அடைத்து வைக்கக்கூடிய நிலை எதிர்காலத்தில் ஏற்படும் இதெல்லாம் வெறும் கற்பனை கிடையாது யோசன் கிடையாது இதான் இருபது வருஷத்துக்கு பின்னால் நடக்க போவது இதெல்லாம் ஏன் ஆர்எஸ் எஸ் செய்யறா அப்படின்னு சொன்னா இந்த கான்ஸ்டிடியூஷன் தர்ற அனைவரும் சமம் அனைவருக்கும் வாக்குரிமை என்கிற இந்த சமத்துவத்தை சிதைப்பது நோக்கம் அனைவரும் சமம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது அம்பானிக்கும் அதானிக்கும் ஒரு ஓட்டு தெருவில் இருக்கிற பிச்சை எடுக்கிறவங்க ஒரு ஓட்டு இந்த சமத்துவத்தை உறுதிப்படுத்தியது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம் அதான் ஈக்குவாலிட்டி இதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தொடக்க காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உயர் சாதி வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் கல்வி கத்தவர்களுக்கும் பட்டா வைத்திருந்தவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது அந்த நிலையை மறுபடியும் கொண்டு வர பார்க்கிறார்கள் பட்டா போன்ற சொத்து பத்திரங்களை அல்லது இதர ஆவணங்களை காட்ட முடியாதவர்கள் வாக்குரிமையத்தவர்களாக மாற்றப்படுவார்கள் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களும் பெரும்பான்மையானவர்கள் வாக்குரிமையற்றவர்களாக மாற்றப்படுவார்கள் ரொம்ப தெளிவாக பட்டவர்த்தனமாக அப்பட்டமாக குடியுரிமையை உறுதி செய்வதற்கான ஒரு சிறப்பு நடவடிக்கையாகத்தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது இதனுடைய இறுதி இலக்கு என்ன என்றால் அவன் விரும்புகிற காலத்தில் காங்கிரஸ் இல்லாத ஒரு தேசம் உருவாகும் இடதுசாரிகள் இல்லாத ஒரு தேசம் உருவாகும் எதிர்கட்சிகள் இல்லாத ஒரு தேசம் உருவாகும் ஏனென்றால் சிறுபான்மையினரும் பெரும்பாலான உழைக்கும் வர்க்கமும் ஏழை மக்களும் இடதுசாரிகள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்கிறார்கள் அவர்கள் அத்தனை பேருக்குமான வாக்குரிமையை பறித்து இந்த இயக்கங்கள் எதிர்காலத்தில் வீரியத்தோடு செயல்பட முடியாமல் போய்விடும் மீண்டும் காங்கிரஸ் புத்துணர்ச்சி பெற்று ஆட்சி விடாமல் தடுத்துவிட முடியும் இந்துக்கள் மட்டுமே அதுவும் மதவாத சக்திகள் மட்டுமே பெரும்பான்மையானவர்களாக கணிசமான வாக்காளர்களாக மாறுகிற போது இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் விரும்புகிற மதச்சார்புள்ள ஒரு தேசத்தை கட்டமைக்க போகிறார்கள் கோல்வாக்கரின் கனவை நனவாக்க வேண்டுமானால் கனவை நனவாக்க வேண்டுமானால் வீரசாவக்கரின் கனவை நனவாக்க வேண்டுமானால் அவர்கள் அருதி பெரும்பான்மை இந்த மாநிலத்தில் திமுக ஆளுகிறது கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆளுகிறது மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி கர்நாடகாவில் காங்கிரஸ் தெலங்கானாவிலே காங்கிரஸ் பீகாரிலே வாய்ப்பு இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் வர வாய்ப்பு இருக்கிறது இப்படி மாநிலங்களில் பிஜேபி அல்லாத பிற கட்சிகளின் ஆட்சி இருக்கிற போது அவர்களால் சிஏஏ போன்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலும் இந்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதிலும் இந்து என்று அவர்கள் விரும்புகிற ஒரு தேசத்தை அறிவிப்பதிலும் மத சார உயிர் மூச்சு கோட்பாடு என்று அறிவிப்பதிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது தடை இருக்கிறது அப்படி தேசத்தை உருவாக்க வேண்டுமானால் என்ஆர் சி அவர்களுக்கு தேவைப்படுகிறது நேஷனல் ஒரு நடவடிக்கையாகத்தான் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இவர்கள் மேற்கொள்கிறார்கள் இந்த தேர்தலில் தற்காலிகமாக அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் அது அவர்களுக்கு பிரச்சனை இல்லை மாநில தேர்தல்களில் அவர்களுக்கு ஏற்படுகிற தோல்வி அவர்களுக்கு பிரச்சனை இல்லை ஆனாலும் மாநிலங்களிலும் அவர்கள் வேரூன்று வேண்டும் மதவாத அரசியலை வளர்த்தெடுக்க வேண்டும் மதம் சார்ந்த சக்திகளை மேம்படுத்த வேண்டும் அதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும் சாதி அரசியல் பேசக்கூடியவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் அதற்காக கோடி கோடியாய் தொட்டி இழைக்கிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள் கூலி கும்பலை ஏவுகிறார்கள் திராவிட அரசியலை வெகுமக்களுக்கு எதிரான அரசியல் என்று பரப்புகிறார்கள் பெரியாரையே கன்னடர்கள் என்று கொச்சைப்படுத்துகிறார்கள் இவையெல்லாம் அந்த நடவடிக்கைகளில் ஒவ்வொரு அங்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது கழகங்கள் இல்லாத தமிழகம் என்றார்கள் இடதுசாரி எங்கள் முதன்மை எதிரிகள் என்கிறார்கள் இந்த முழக்கங்கள் எல்லாம் எந்த பின்னணியில் இருந்து வருகின்றன ஏன் பிஜேபி நாம் எதிர்க்க வேண்டும் அவர்கள் சராசரி அரசியல் கட்சி அல்ல விறுவன மக்களுக்கு தொண்டு செய்வதற்கும் ஆட்சி விகாரத்திற்கு வந்து பதவி அனுபவிப்பதற்கும் உருவான கட்சி அல்ல அவர்கள் இந்தியாவை அவர்கள் விரும்புகிறபடி மாற்றி அமைப்பதற்கு புதுப்பித்து கட்டுவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் மிக மிக ஆபத்தான ஒரு இயக்கம் திராவிட இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு பாஜகவை தோலில் தூக்கி சுமக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெரியாருக்கு துரோகம் செய்கிறார்கள் என்பதை விட மக்களுக்கு துரோகம் செய்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள் மன்னிக்க முடியாத குற்றத்தை இணைக்கிறார்கள் என்றுதான் பொருள் எனவேதான் பெரியாரின் மடியில் வளர்ந்தவர் அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர் மொத்த கலையில் அரசியல் பாசனையில் வளர்ந்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தொலைநோக்கு பார்வையோடு வழி நடத்துகிறார் இந்த தான் நாங்கள் மேடையில் இருக்கிற தலைவர்கள் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோத்து நிற்கிறோம் தோழர்களே எசையார் என்பதை அவர்கள் தீவிரமாக நடைமுறைப்படுத்துகிறார்கள் அதிலிருந்து நாம் வெளியேறிவிட முடியாது அதை விட்டு விலகி நிற்க முடியாது நானும் தேர்தலை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் எனவே எதிர்க்கிறோம் நீதிமன்றத்தை நாடுகிறோம் போராட்டம் நடத்துகிறோம் என்றாலும் கூட இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையில் நாம் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும் வேறு வழி இல்லை நம்முடைய பெயர்கள் ஒன்றும் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு இடம்பெற்றுவிடக் கூடாது என்ற படைப்பு நம்மிடத்திலே இருக்கிறது அது ஒரு புறம் நாம் ஈடுபட்டாலும் கூட இந்த தான் அவர்களை மக்களிடத்திலே நாம் அம்பலப்படுத்த வேண்டும் அவர்களை எதிர்த்தாக வேண்டும் இது வெறும் முஸ்லிம்களுக்கு ஆதரவான நடவடிக்கை கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான நடவடிக்கை என்று நாம் எண்ணிவிடக் கூடாது அல்லது இது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான நடவடிக்கை அவர்கள் நடவடிக்கை என்று நாம் இந்த அளவில் மட்டுமே புரிந்து கூடாது இது இரண்டும் உண்டுதான் அவன் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இதர மத சிறுபான்மையினரையும் குறிவைத்து காய் நகர்த்துவது உண்மைதான் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள் மதவெறி அரசியலையே உயர்த்தி பிடிக்கிறார்கள் நாம் பேசுகிற இந்த சமூக நீதி அரசியலை சிதறடிக்க பார்க்கிறார்கள் சிதைக்க பார்க்கிறார்கள் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினர் தலித்துகள் பழங்குடிகள் பெண்கள் பெண்கள்த்திறனாளிகள் மூன்றாம் பாலினத்தவர்கள் என்ற அனைத்து தரப்பு விழுமுறை மக்களுக்கும் எதிரான பிற்போக்கு வலதுசாரி அரசியலை உயர்த்தி பிடிக்காது அதை நாம் எதிர்த்தாக வேண்டும் அதை நாம் வீழ்த்தியாக வேண்டும் அதற்கு இன்றைக்கு இந்திய அளவிலே இருக்கிற ஒரே நம்பிக்கை அண்ணன் தளபதி ஒத்துவேர் திறனாளி ஸ்டாலின் என்று சொன்னால் அது மிகையாகாது அவர் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கு உற்ற துணையாக நிற்கிறார் தேசிய அளவில் இந்த புரிதலோடு பிஜேபியையும் ஆர் எஸ் அவர்களின் முகத்திரையை கிழிக்கிற வல்லமை பெற்ற ஒரு பேராளுமையாக ராகுல் காந்தி இருக்கிறார் அதை அடையாளம் கண்டிருக்கிறார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதனால் அடையாளம் கண்ட நாங்களும் கூடவே இருக்கிறோம் தொடர்ந்து கூடவே இருப்போம் உற்ற துறையாக இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக இங்கு கண்டன உரையாற்ற இளைஞர்களுக்கு உந்துசக்தியாக இருப்பவர் அதற்கு உதாரணம்தான் சற்று முன் அவர் எழுப்பிய எழுச்சியான கண்டன முழக்கங்கள் அந்த வகையில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு